C J Rajkumar ஒளிப்பதிவாளர். மிக சமீபத்தில் ஒரு விஷு, கேரளாவில் வந்து மிக முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல். பொதுவாக விஷு கனிக்கு வந்து வந்து மலையாள திரைப்படங்கள் வந்து ஒரு முக்கியமான திரைப்படங்கள் வந்து வெளியாகும். அப்படி சமீபத்தில் வந்து மூணு திரைப்படங்கள் வந்து வெளியாயிருக்கு. ஒன்று ஜெய் கணேஷ், ஜித்து மாதவன் இயக்கிய ஆவேசம் திரைப்படம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
குறிப்பாக ஆவேசம் வந்து பொதுவாக எதிர்பாராத ஒரு ஃபகத் ஃபாசிலை வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ரசிகர்களுக்கு ஒரு விருந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த படம் என்ன ஆவேசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோமாஞ்சம் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு திரைப்படத்தை வந்து ஜித்து மாதவன் இயக்கியிருக்கிறாரு. அவருடைய இயக்கத்தில் வந்திருக்கிற இன்னொரு திரைப்படம் தான் ஆவேசம். ரெண்டுத்துக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. ரெண்டு பேர் ரெண்டு திரைப்படங்கள் ரோமாஞ்சம் அதே மாதிரி ஆவேசம், இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரு கதைக்களமாக வைத்து இயக்கப்பட்டுள்ள திரைப்படங்கள். இந்த படம் எதை நோக்கி போகுது, எப்படி அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லப்பட்ட படம்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஸ்டோரி லைன், இப்போ மலையாள திரைப்படங்களில் வந்து ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி லைன் இருக்கும், இல்லை அபாரமான ஒரு திரைக்கதை, அவங்களுக்கு அந்த பலமே ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சரை வச்சு தான் அவங்களுடைய திரைப்படங்கள் வந்து உங்களுக்கு வந்து உருவாகுது. இப்போ ஆவேசம் வந்து மிக சிறந்த ஒரு பிளாட் இருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் தேட்டருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த திரைப்படம் வந்து அபாரமாக இருக்குது. அந்த வைப்புன்னு சொல்கிறோமே, ஒரு தியேட்டருக்குள்ளே போய் உட்காந்தான்னா படம் முடியிற வரைக்கும் உங்களுக்கு வந்து அப்படி ஒரு வைப்பு. நான் கமலாவில் வந்து ஒரு இரவு காட்சி, பயங்கர கூட்டம், எல்லாம் ஃபேமிலி ஆடியன்ஸு. ஆனால் தியேட்டர் வந்து ஆறாம் வாரத்துக்கு கொஞ்சம் கூட குறைவில்லை. இப்போ ஃபகத் ஃபாசில் எப்படி அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு இன்ட்ரவர்ட்டான ஒரு பர்சன் அடிப்படையில். ஆனால் அவர் இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு காட்சியிலும் ஃப்ரீக் அவுட்டு தான் பண்ணியிருக்கிறார். அது அவரோட சீனில் வந்து அவர் வந்து அந்த டவல் கட்டிட்டு ஒரு டான்ஸ் ஆடுவார், கண்டினியூஸ் மூவ். அது வந்து தியேட்டரில் வந்து ஒரு திருவிழா மாதிரி தான். இங்கேயே எப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், கேரளாவுடைய தியேட்டர்களில் எப்படி ஒரு வைப் இருந்திருக்கும் அப்படின்றது வந்து நிச்சயமாக வந்து இந்த படம் வந்து எங்கன்னா கேரளாவில் போய் இந்த திரைப்படத்தை வந்து நிச்சயமாக பார்க்கணும். அவங்களுடைய நேட்டிவ் அந்த ஃபகத்தோடைய ரசிகர்களோட இந்த படம் பார்த்தா ஏறத்தாழ நம்ம வந்து ஒரு ரஜினிகாந்த் அவர்களுடைய முதல் நாள் ஃபஸ்ட்டு ஷோ படம் பார்க்குற மாதிரி எஃப்டிஎஃப்எஸ்ல பார்க்குற அந்த உணர்வு வந்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த படம் ஜானர் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு பிளாக் காமெடி தான். இப்போ தமிழில் வந்து இதே மாதிரி ஜிகிருதாண்டா பாணியில் தான் இந்த படம் வந்து இயக்கப்பட்டிருக்கு. ஏறத்தாழ வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்துடைய ஒரு ஒரு முதன்மை கதாபாத்திரம் வந்து ஒரு ஆன்டி ஹீரோ அந்த மாதிரி தான் ஒரு டார்க் ஷேட்ஸ் உள்ள ஒரு கேரக்டர் தான் ஃபகத் ஃபாசில் வந்து பண்ணியிருக்கிறாரு. அந்த படத்தோட இயக்குனர் ஜித்து மாதவன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து இந்த இந்த படம் வந்து பெங்களூரில் வந்து ஒரு ரங்கா அப்படின்ற ஒரு ரவுடியை வந்து அவர் சந்திச்சிருக்கிறாரு. அவருக்கு வந்து என்னென்னா அந்த ரங்கான்ற ரவுடி வந்து சடனாக வந்து பார்த்திங்கன்னா மூட் சேஞ்ச் ஆகக்கூடியவர், அதே மாதிரி வினோதமாக ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடியவர். ஸோ அவரை வந்து சந்திச்சதுக்கப்புறம் அதன் அடிப்படையில் வந்து அவர் எழுதின கதையும் திரைக்கதையும் தான் ஆவேசம். இந்த கதையை வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே ஆரம்பிக்கிறாங்க. ஒரு எப்படின்னா கேரளாவிலேருந்து ஒரு மூணு கதாபாத்திரங்கள் வந்து பெங்களூரில் வந்து அவங்க படிக்க வர்றாங்க. ஸோ பெங்களூரில் படிக்க வரும்போது பொதுவாக நம்ம வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரளைட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளி ஊர்களும் வெளிநாடுகளில் வந்து அதிகமாக அவங்க வந்து ஒரு வே there is வெளிநாடுகளுக்கு வேலைக்கும் வெளி மாநிலத்தில் போய் படிக்கிறதும் ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்லலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ளவர்களெல்லாம் வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற காலேஜுக்குள்ளேயே தான் படிப்போம். ஆனால் கேரளாவில் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநில மாநிலத்தில் போய் படிக்கிறது வந்து அவங்களுக்கு அது ஒரு பொதுவாக அது ரொம்ப விரும்புகிறாங்க. அதே அதிக படியில் நடக்குது. ஸோ இதை ஒரு கருவாக வச்சு தான் உருவாக்கியிருக்கிறாங்க. அப்படி அவங்க வந்து வெளியே மாநிலத்தில் போய் படிக்கும்போது அங்கே வந்து ஒரு ரேக்கிங் பண்ணுற ஒரு கோஷ்டி வந்து காலேஜில் இருக்குது. அந்த ரேக்கிங் பண்ணக்கூடியவங்க யார் அப்படின்னா ஒரு அந்த காலேஜுக்குள்ளேயே ஒரு தாதா மாதிரி குட்டின்ற ஒரு கேரக்டர் உருவாக்கி இருக்கிறாங்க. அவன் வந்து குள்ளமாக தான் இருப்பான், ஆனால் அவன் சீனியரு. அவன் வந்தாலே போது காலேஜே அதிர்ந்து போயிடுது. இவங்க வேற வெளி மாநிலத்தை சார்ந்தவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வெளி மாநிலத்தை சார்ந்தவங்கனால காலேஜ் ஹாஸ்டலில் படிக்காமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மலையாளி நடத்துகிற ஒரு கேரளா சம்மந்தப்பட்ட ஒரு ஹாஸ்டலில் போய் அவங்க வந்து படிக்கிறாங்க, சாரி தங்குறாங்க.
ஸோ இவங்க வந்து எப்படின்னா வழக்கமாக அந்த ராகிங் இதில் வந்து சீனியர்ஸ் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஃபிசிக்கலாக வந்து ரொம்ப அப்யூஸ் பண்ணிடுறாங்க. அதில் வந்து இவங்க மூணு பேருக்கு என்னென்னா ஒரு வழக்கத்துக்கு மாறாக இது எப்படியாவது இவனை பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்போ பழி வாங்கணும் அப்படின்னா லோக்கலில் இருக்கிற ஒரு தாதா சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. அப்படி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இரவு நேரங்களில் வந்து நிறைய பாரு இந்த மாதிரி பல இடங்களில் போய் இந்த மூணு யங்ஸ்டர்ஸ் வந்து போய் சுற்றுறாங்க. தாதாக்களை வந்து சந்திக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமெடி பீஸுகளாகவே அவங்க மாறி போகிறாங்க. அப்படி ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாய்லெட்டில் வந்து ஒருத்தர்கிட்ட எதேச்சியாக வந்து இவங்க வந்து பேச, மலையாளி அவரும் மலையாளம் தெரியும், இவங்களுக்கு மலையாளம் தெரியும், அவங்களோட ஒரு நட்பு ஏற்படுது. அவர் யார் அப்படின்னு பார்த்தா ரங்கா கதாபாத்திரத்தில் இவங்க வந்து ஒரு சாதாரண ஆள்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர் தான் பயங்கரமான ஒரு தாதா அப்படின்னு சொல்லி ஒரு அறிமுகமாகறாரு. அந்த அறிமுகமே அபாரமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த காட்சியிலிருந்து படத்துடைய இறுதி காட்சி வரைக்கும் ஃபகத் ஃபாசில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து தன்னுடைய தோளில் சுமந்து ஒவ்வொரு காட்சியிலும் நடிப்பாலேயே அவர் வந்து கைதட்டல் பெறுறார். அதே மாதிரி என்னென்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நார்மலான ஆக்டிங்லேருந்து பர்ஃபார்மன்ஸ்லேருந்து இது வந்து எப்படின்னா ரொம்ப எனர்ஜி தேவைப்படுது, ரொம்ப கஷ்டம் அது. ஒரு சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு காட்சியில் ஒரு எனர்ஜி போடலாம். இது வந்து என்னென்னா எல்லா காட்சியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எனர்ஜெட்டிக்காக நடிக்க வேண்டிய ஒரு ரொம்ப சவாலான ஒரு கதாபாத்திரம். ஆனால் ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கிறார், ரொம்ப ஓவர் ஆக்டிங்கும் பண்ணாமல். அதே மாதிரி ரொம்ப நம்பகத்தன்மை. இதில் என்னென்னா கதை காட்சி அமைப்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃபேண்டசி மாதிரி தான் இருக்குது. ஒரு நிஜ வாழ்க்கையிலிருந்து ஒரு சினிமேட்டிக்காக தான் அமைச்சிருக்கிறாங்க. பொதுவாக மலையாள படங்களில் வந்து ரொம்ப யதார்த்தமான காட்சி அமைப்புகள் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சினிமேட்டிக்கான சீக்வன்சஸ் தான் வந்து படத்தில் அடுக்கி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து ஒரு அந்த சீக்வன்ஸ் அனைத்துக்குமே வந்து ஒரு நம்பகத்தன்மை உருவாக்குறது யாருன்னா ஃபகத் ஃபாசில் தான். இந்த படத்தில் நிறைய ஹைலைட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். இந்த படத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஸ்டண்ட் காட்சிகள் ஸ்டண்ட் காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படமாக்கி இருக்கிறாங்க. இது வந்து என்னென்னா ஒரு பக்கம் ஃபகத் ஃபாசிலுடைய நடிப்பு, அதுதான் இந்த படத்துடைய ஆதாரமே. இன்னொரு பக்கம் வந்து என்னென்னா அந்த காட்சி அமைப்புகள் தான். இந்த திரைப்படத்தில் என்னென்னா ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான டைரக்ஷன் நம்ம வந்து உறுதியாக ஜித்து மாதவன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வைபுக்கான ஒரு பெரிய அளவிலான that is பெரிய செலவுகளை வைக்காம ஒரு பயங்கரமான ஒரு காட்சிகள் அப்படி இப்படின்னெல்லாம் இல்லாமல் அந்த காட்சிக்குள்ள ஒரு நடிப்பு, இவ்வளோ இவ்வளோ பெரிய ஒரு நடிப்பு அரக்கனை வச்சுக்கிட்டு நம்ம வந்து எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சீன்ஸை உருவாக்க முடியும் அப்படின்றதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். That ஏன்னா ஒரு களமாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு காலேஜு, பாரு, ஹாஸ்டல், இவ்வளோதான். ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட உணர்வை வந்து அந்த இயக்குனர் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. பிரில்லியண்ட்டான டைரக்ஷன் சொல்லி நான் இந்த படத்தை சொல்லுவேன். ஆவேசம் வந்து இப்போது வந்து தியேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருவிழா தான். மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு பக்கம் வந்து ஒரு அசத்து அசத்தும் போது அது இது வந்து வேற மாதிரி ஒரு சந்தோஷமான படம். இப்போ ஒரு சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹாலிடே டைம், இது வந்து நமக்கு வந்து ஒரு ஜாலியான ஒரு என்டர்டெய்னர் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு, அதுவும் கொஞ்சம் ரியலிசத்தோட அப்படின்னு பார்க்கும்போது ஆவேசம் வந்து நம்பி போகலாம். அந்த படத்தில் ஒரு சினிமாவை சீரியஸாக பார்க்குறவங்களுக்கு இந்த படத்தோட இயக்கம் சார்ந்த விஷயங்கள், that is blocking, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு. இன்னொரு பக்கம் மியூசிக் ரொம்ப பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சூப்பர் பேக்ரவுண்ட் ஸ்கோர். ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ வேணும் அப்படின்னு போடுறவங்களுக்கு இருக்கவே இருக்கிறாரு ஃபகத் ஃபாசில். ராட்சச அவதாரமே எடுத்திருக்கிறார் இந்த திரைப்படத்தில். ரொம்ப ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் இது. தியேட்டரில் போய் பாருங்கள். மெயினாக என்னென்னா ஆவேசம் வந்து ஓடிடிக்கு வெயிட் பண்ணாமல் ஒரு தியேட்டரில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வைப்பு வந்து அப்படியே நமக்கு வந்து பற்றிக்கும். மலையாளத்திலிருந்து ஒரு டார்க் காமெடி வந்து அதுவும் வந்து என்டர்டெயின்மெண்ட் வேல்யூவோடு வந்தது வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமானது. ஃபகத் ஃபாசில் வந்து இந்த திரைப்படத்தின் மூலம் தான் ஒரு இன்னொரு பெரிய சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு வந்து வந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். அவர் நிறைய நல்ல படங்களை நடிச்சிருக்கிறாரு. அவருடைய நிறைய படங்கள் ஓடி இருந்தாலும் இந்த திரைப்படம் அவருக்கு வந்து ஒரு நட்சத்திர அந்தஸ்தை வந்து இயல்பாகவே வந்து உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறது. அவருக்கு வந்து நிச்சயமாக வந்து இந்த திரைப்படம் வந்து ஒரு பெரிய அளவிலான பாக்ஸ் ஆஃபீஸ் மார்க்கெட்டை வந்து உருவாக்கி இருக்கு அப்படின்னா எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா படம் வந்து இப்போவே முப்பத்தைந்து கோடி வந்து கலெக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த திரைப்படம் வந்து நூறு கோடி மிக எளிதாக தாண்டிவிடும் என்பது box office prediction. Aavesham super entertainment.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.